ட்ரெண்ட்ல இருக்கிறது ஒரு ஒரு பக்கம் இந்த பட்ஜெட் அப்படின்னா, இன்னொரு பக்கம் அந்த டாஸ்மாக்ல நடந்திருக்கிற மிகப்பெரிய ஊழல். கிட்டத்தட்ட வந்து நம்ம பேசிட்டு இருக்க நேரத்துல வந்து அந்த இடியோட ரைடு வந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. மிகப்பெரிய ஸ்கேம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
முத முதல்ல இந்த பிரச்சனையை பத்தி சட்டமன்றத்தில் பேசின ஒரு ஒரே ஒரு உத்தமனான ஒரு ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா மரியாதைக்குரிய அமைச்சர் P T R Palanivel Thiagarajan. மோனோபோலியா தான் நம்ம இருக்கிறோம்னு பேரு, நம்ம தான் சரக்கெல்லாம் விற்கிறோம்னு பேரு, ஆனா எவன் வேணோ பண்ணுவோம் கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்கான் ஐயா. பிளாக்ல இவ்வளோ நமக்கு சேல்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. அதில் அவர் என்ன வருத்தப்பட்டாருன்னா, அரசுக்கு வர வேண்டிய முழுமையான வருமானம் வருவதில்லைன்னு வருத்தப்பட்டார். நான் வேணா ஒரு ஆடியோ ஒன்று பிளே பண்றேன். சிஐடியுனுடைய தோழர்கள் போராடின ஒரு இடம் சார்.
என்னையா அநியாயம்? உன் ஆபீஸு கீழே நாலு கடை இருக்குது, போய் பாரு. கண்ணு திறந்து இறங்கி அந்த நாலு கடையில எவ்வளவு விற்கிறான்னு முதல்ல பார்த்துட்டு அப்புறம் தமிழ்நாட்டுல மூணு முக்கோட்டுல இருக்கிற கடை போய் பாரு. அந்த நாலு கடையில பத்து ரூபா தான் வித்துருக்கான். அங்க எவனையா குடிச்சிக்கிறியா? வா வா திருவல்லிக்கேணிக்கு வா, வா நான் கூட்டிட்டு போற திருவல்லிக்கேணிக்கு. எந்த கடையிலையாவது அஞ்சு ரூபா விற்கிறான் பாரு. அஞ்சு ரூபா வித்தா நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போறேன். பத்து ரூபா தான்.
இவர் யாருன்னா யாரோ இல்லை, bjp கார் கிடையாது, இடியோட அவங்க சொல்ற மாதிரி மத்திய அரசின் அடியாள் கிடையாது, ஏஜென்ட் கிடையாது, ஒரு தொழிற்சங்கவாதி. ஒரு தொழிற்சங்கவாதி சாலையில உட்காந்துக்கிட்டு மைக்கை பிடிச்சிக்கிட்டு இப்படி காசு மேல இந்த டாஸ்மாக் கடையில சரக்குக்கு மேல காசை வச்சு விற்கிறீங்களே, அது வேற இல்லைன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் மனச்சான்று இல்லைன்னு கேட்கிறாரு அவர். கரூர் கம்பெனி அப்படிங்கிற பேர்ல எங்களுக்கு போனை போட்டு எங்களுக்கு எவ்வளவு குடிப்பீங்கன்னு கேட்கறாங்கன்னு ஓப்பனான ஆடியோ சார். நான் எங்க fourth estate tamil ரிலீஸ் பண்ணேன் சார், எங்கள்கிட்ட கொடுத்தாங்க சார் அந்த ஆடியோவை. ஓப்பனாக மிரட்டுகிறாங்கன்னு சொன்னாங்க. நடவடிக்கை என்ன எடுத்தீங்க நீங்க? செந்தில் பாலாஜி இல்லைன்னா திமுகவால் இருக்கவே முடியாதா? செந்தில் பாலாஜி அமைச்சர் இல்லைன்னா திமுகவால் ஆட்சி நடத்தவே முடியாதா? அவர் மனித புனிதரா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. செந்தில் பாலாஜி அவர்களை காப்பாற்றுவதற்கு இந்த அரசு இவ்வளவு ஏன் பிரயத்தனப்படுது?
சார் வணக்கம்.
வணக்கம் கோகுல்.
நீங்க டாஸ்மாக் பத்தி ஒரு விஷயத்த ஆரம்பிச்சீங்க. இப்போ வந்து ட்ரெண்ட்ல இருக்கிறது ஒரு ஒரு பக்கம் இந்த பட்ஜெட் அப்படின்னா, இன்னொரு பக்கம் அந்த டாஸ்மாக்ல நடந்திருக்கிற மிகப்பெரிய ஊழல். கிட்டத்தட்ட வந்து நம்ம பேசிட்டு இருக்க நேரத்துல வந்து அந்த இடியோட ரைடு வந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. மிகப்பெரிய ஸ்கேம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ நம் நிறைய பேருக்கு தெரியும், நீங்க இப்போ ஒரு நார்மலா ஒரு டாஸ்மாக் ஒயின் ஷாப் போனீங்கன்னா ஒரு பத்து ரூபா அதிகமாக வச்சு விற்கிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மைதான். ஆனா இந்த ஆட்சிக்கு எப்படி வந்து ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் டூ ஜியில் வந்து ஒரு மிகப்பெரிய இம்பேக்ட் வந்து அந்த டூ தௌசண்ட் சிக்ஸ் ஆட்சிக்கு இருந்ததோ, அப்படி ஒரு இம்பேக்ட் வந்து இந்த இந்த அலிகேஷன் ப்ரூவ் ஆனால் இந்த ஆட்சிக்கு வந்துருமோ?
டூ ஜி அளவுக்கு இந்த இம்பாக்ட் இருக்காது. ஏன்னா டூ ஜி வந்து ஒரு நேஷ்னல் வைடு ஸ்கேமாக வந்து பார்க்கப்பட்டுச்சு. அதனால் அது வந்து இம்பேக்ட் இருந்துச்சு. ஆனால் இந்த விவகாரம் அப்படி பார்க்கப்படாது. நீங்கள் சொன்னதில் நான் ரெண்டு விஷயத்தில் ஒன்றுத்தில் உடன்படுறேன், ஒன்றுத்தில் உடன்படலை. நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு விஷயம். நீங்கள் இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இந்த விஷயம் இல்லாமல் போயிருச்சு. அதனால் அது வந்து உண்மை இல்லை. ட்ரெண்டிங்கில் இந்த விஷயம் இல்லவே இல்லை. நாமெல்லாம் பேசி தான் இப்போ உங்களை போன ஒரு கேள்வி கேட்குறீங்க, ஐயா இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கேன்றீங்க. அதை பற்றி நம்ம பேசும்போது தான் பேசுகிறாங்க, இல்லைன்னா அதை பற்றி பேசுறது கிடையாது. ரூ போட்டால் சரியா, தேவநாகரி போட்டால் சரியா, அதை பற்றி தான் நிறைய பேர் பேசுகிறாங்க. அதான் ட்ரெண்டிங்கில் இருந்துக்கிட்டு இருக்கு. கெடுவாய்ப்பாக சொல்கிறேன். இன்னொரு விஷயம் சொன்னீங்க, இன்னைக்கு இந்த tasmac scam அப்படிங்கிறத இடி மூலமாக இன்னைக்கு சமூகத்துக்கு தெரிய வரும். இடி வந்து இது குற்றச்சாட்டா, ஆமாங்க பாருங்க, இந்த பாருங்க இவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடி சொல்வதற்கு முன்னாடியே அதிமுக, bjp, சவுக்கு சங்கர் போன்ற தனிநபர்கள், அப்புறம் சிஐடி ஊழியர்கள், தொழிற்சா தொழில் தொழில் தொழிற்சங்க தலைவர்கள், அப்புறம் டாஸ்மாக் பொது சம்மேளனத்தினுடைய தலைவர்கள், இவங்கெல்லாம் ஏற்கனவே கொட்டிட்டாங்க. தொடர்ச்சியாக பேசினாங்க, பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குது சரி பண்ணுங்கன்னு. இப்போ எல்லாரையும் தாண்டி முத முதல்ல இது யார் தான் பேசுனாங்க? உங்களுக்கு நினைவு இருக்கா? உங்களுக்கு முத முதல்ல இந்த பிரச்சனையை பற்றி சட்டமன்றத்தில் பேசின ஒரு ஒரே ஒரு உத்தமனான ஒரு ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா, மரியாதைக்குரிய அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். அவர் தான் சட்டமன்றத்தில் சொன்னார், மோனோபோலியாக தான் நம்ம இருக்கிறோன்னு பேர், நம்ம தான் ட சரக்கெல்லாம் விற்கிறோன்னு பேர், ஆனால் எவன் வேணோ பண்ணுவோம் கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்கான் ஐயா, பிளாக்கில் இவ்வளோ நமக்கு சேல்ஸு வந்து போய்கிட்டு இருக்கு. அதில் அவர் என்ன வருத்தப்பட்டாருன்னா, அரசுக்கு வர வேண்டிய முழுமையான வருமானம் வருவதில்லைன்னு வருத்தப்பட்டார். இவங்க முழுமையாக வராமலேயே அறுபதாயிரம் கோடி சம்பாதிக்கிறாங்க, இன்னும் முழுமையாக வந்துச்சுன்னா பல லட்சம் கோடியை தொட்டுடுவாங்கன்றது வேற. நம்ம அப்படி குடிகாரர்களாக நம்ம தமிழர்களை மாற்றிக்கிட்டு இருக்கோன்ற வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும், குடிகாரனா ஒருத்தரை கொலை பண்ணுறதுலேயே கூட ஊழல் பண்ணிட்டு கொலை பண்ணுறான் பாருங்களேன். இவனை மாதிரி நம்ம எங்கேயாச்சும் பார்த்துருக்கோம். ஒருத்தரை நீங்கள் வந்து சிறுக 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 அழிக்கிறீங்க, ஆனால் அதில் கூட பணத்தை உருவி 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 அழிக்கிறீங்க. அப்படி தான் இந்த விவகாரத்தை நம்ம பார்க்கணும். இடி சொல்லியிருக்கக்கூடிய விவகாரங்களில் முகாந்திரம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா முகாந்திரம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இவ்வளோ நாளாக இவங்க சொன்ன நடிப்பில் பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி மரியாதைக்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி என்ன சொல்கிறாங்கன்னா, முகாந்திரம் இல்லை, வேண்டுமென்றே திரிக்கிறார்கள்னு சொல்கிறாங்க. அதே போல் தரவுகள் இல்லைன்னு சொல்கிறாங்க. இவரை விட ஒரு படி மேலே சென்று மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பழி வாங்கும் நடவடிக்கைன்னு சொல்கிறாங்க. அதுவும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து பொது சமூகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான் மக்கள். இப்போ நான் எனக்கு மது குடிக்கும் பழக்கம் கிடையாது, நான் அதற்கு அந்த பக்கம் போனது கிடையாது. சாதாரணமாக ஒரு சாலையில் போடுறவர் ஒரு வாரம் மது குடிக்கும் பழக்கிற பழக்கம் இருந்தவராக இருந்தால், ஆமாம் சார் இருபது ரூபா கொடுத்ததான் சொல்கிறாரு. நான் வேணால் ஒரு ஆடியோ ஒன்று ப்ளே பண்ணுறேன். இது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, சிஐடியுனுடைய தோழர்கள் போராடின ஒரு இடம் சார். ஏன் ப்ளே பண்ணுறேன் அப்படின்னா இது தெரியணுன்றதுக்காக ப்ளே பண்ணுறேன்.
என்னையா அநியாயம்? உன் ஆபீஸு கீழே நாலு கடை இருக்குது, போய் பாரு. கண்ணு திறந்து இறங்கி அந்த நாலு கடையில எவ்வளவு விற்கிறான்னு முதல்ல பார்த்துட்டு அப்புறம் தமிழ்நாட்டுல மூல முக்கோட்டுல இருக்கிற கடை போய் பாரு. அந்த நாலு கடையில பத்து ரூபா வித்துருந்தான். அங்க எவனையும் குடிச்சிக்கிறியா? வா, வா திருவல்லிக்கேணிக்கு வா. வா, நான் கூட்டிட்டு போற திருவல்லிக்கேணிக்கு. எந்த கடையிலையாவது அஞ்சு ரூபா விற்கிறான் பாரு. அஞ்சு ரூபா வித்தா நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போறேன். பத்து ரூபா தான்.
இவர் யாருன்னா யாரோ இல்லை, bjp கிடையாது, இடியோட அவங்க சொல்கிற மாதிரி மத்திய அரசின் அடியாள் கிடையாது, ஏஜென்ட் கிடையாது, ஒரு தொழிற்சங்கவாதி. ஒரு தொழிற்சங்கவாதி சாலையில் உட்காந்துக்கிட்டு மைக்கை பிடிச்சிக்கிட்டு இப்படி காசு மேலே இந்த டாஸ்மாக் கடையில் சரக்குக்கு மேலே காசை வச்சு விற்கிறீங்களே, அது வேற இல்லைன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனச்சான்று இல்லைன்னு கேட்குறாரு அவர். நாம கேட்கல, அவர் கேட்குறாரு. இவர் பொய் சொல்கிறாரா? என்ன தேவை இவர் பொய் சொல்கிறது? நினச்சி பாருங்க. அப்போ என்னன்னா, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய பிரச்சனையை பற்றி தொழிற்சங்கவாதிகள் மட்டும் பேசுறாங்க. ஊடகங்களில் பேசப்பட பொருளாக மாறலை, முதலமைச்சருக்கு கொண்டு போக படலை, அமைச்சருக்கு கொண்டு போனாலும் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறியா இல்லையான்னு கேட்குறாரு. கரூர் கம்பெனி அப்படிங்கிற பேரில் எங்களுக்கு ஃபோனை போட்டு எங்களுக்கு எவ்வளவு குடிப்பீங்கன்னு கேட்குறாங்கன்னு ஓப்பனான ஆடியோ சார். நான் எங்கள் fourth estate tamil ரிலீஸ் பண்ணேன் சார், எங்கள்கிட்ட கொடுத்தாங்க சார் அந்த ஆடியோவை. ஓப்பனாக மிரட்டுகிறாங்கன்னு சொன்னாங்க. நடவடிக்கை என்ன எடுத்தீங்க நீங்கள்? துவக்கத்திலேயே இதை முதல்லயே கண்டுபிடிச்சு சொன்ன மரியாதைக்குரிய பழனிவேல் தியாகராஜன் சொன்னதை கேட்டிருந்தா இன்னைக்கு இந்த இடத்துக்கு ஈடி வந்திருக்க வந்திருக்காது சார், உண்மையிலேயே வந்திருக்காது. உங்களுக்கு உத்தமனை பிடிக்காது, நல்லவனை பிடிக்காது, இது எல்லாவற்றையும் தாண்டி அறிவாளியே பிடிக்கவே பிடிக்காது. இன்னொன்று உங்களுக்கு எடுபடியா இருக்கணும், இல்லைன்னா உங்களுடைய கால் அடியில் இருக்கணும். இதெல்லாம் வந்து பிடிஆர்ட்ட எதிர்பார்க்கவே முடியாது. அவர் ஒரு அறிவுஜீவி, ஒரு பொருளாதார வல்லுனர். எதை எப்படி செய்யணுமோ அதை அப்படி செய்யணும். உண்மையிலேயே திமுகவில் காசு கொடுக்காம ஜெயிச்ச ஒரே ஆள் பிடிஆர் தான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், அவர் உங்களுக்கு பிடிக்க வாய்ப்பு இல்லை. எதிர்பார்த்தது எப்படி எதிர்பார்க்க முடியுமா? முடியாது. அப்போ அந்த மனிதர் முதல்லயே சொன்ன மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா எனக்கு ஈடியே வந்திருக்காது. இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பழிவாங்கும் போக்கு. எப்படி பழிவாங்கும் போக்கு ஆக முடியும் சார்? நீங்க உத்தமனா இருந்தீங்கன்னா, நீங்க நேர்மையான மனிதராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏன் இடி வருது? நான் இடி வந்து ஒரு பொலிட்டிக்கல் வெப்பன் தாங்கிறத நான் மறுக்கலை, நான் மறுக்கலை, நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த வெப்பன் ஏன் உங்களுக்கு எதிராக திரும்புது? நீங்க அவ்வளவு பெரிய புரட்சியாளரா? நீங்க கருத்தில் சித்தாந்தவாதியா? செந்தில் பாலாஜி இல்லைன்னா திமுகவால் இருக்கவே முடியாதா? செந்தில் பாலாஜி அமைச்சர் இல்லைன்னா திமுகவால் ஆட்சி நடத்தவே முடியாதா? அவர் மனித புனிதரா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. செந்தில் பாலாஜி அவர்களை காப்பாற்றுவதற்கு இந்த அரசு இவ்வளவு ஏன் பிரயத்தனப்படுது? அவர் ஐந்து கட்சி மாறி வந்தவர் சார் உங்கள்கிட்ட இன்னைக்கு கடைசியா.
அப்போ ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்றதை ஏற்கவே முடியாது. அதுல முகாந்திரம் இருப்பதன் காரணமாகத்தான் எதிர்கட்சிகள் அதிமுக, பாமக, நாம் தமிழர், bjp ன்னு எல்லாரும் என்ன சொல்றாங்க, சிபிஐக்கு மாத்துங்கன்றாங்க. சிபிஐக்கு மாத்து. ஏன் இன்னைக்கு வந்து இடி வருது தெரியுங்களா? இதுல பிஎம்எல்ஏவை பதிவு பண்றாங்க, Prevention of money laundering act உள்ள வருது. ஏன் உள்ள வருது? பாட்டிலுக்கு மேல காசு வச்சு விற்கிற காசு எங்க போகுது, யாருக்கு போகுது, எப்படி போகுது, பல நிறுவனங்களுக்கு இடையில நடந்த பண பரிமாற்றத்தின் வாயிலாக வந்த பணம் எங்கே போச்சு, இப்படின்னு பல விஷயங்களை கேட்டிருக்கிறாங்க. ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்து கேட்கறாங்க அவங்க. நீங்க எப்படி இல்லைன்னு மறுப்பீங்க? நீங்க உடனே என்ன பண்ணிட்டீங்க, ஒரு அறிக்கை கொடுத்துட்டீங்க, செய்தித்தாள் வச்சு அறிக்கை கொடுத்துட்டீங்க. சார் அறிக்கை கொடுத்தீங்க, ரைட்டு. ஏன் முன்ன மாதிரி பேசல? தொட்டுப்பார், சீண்டிப்பார், பேசலாமே. நீங்க ஏன் பேச மறுக்கிறீங்க? ஒரு லெவலுக்கு வந்தாச்சு, இதுக்கு மேலே போக முடியாது. இதுக்கு அடுத்தது போகணும்னா முதலமைச்சரை தான் போய் பார்க்கணும். இடி அந்த அளவுக்கு நெருக்கடிக்கு உள்ளாகிட்டாங்க. இந்த இடியில வந்து பொய், பித்தலாட்டம், சூது வாது இந்த இடியில இந்த விவகாரத்துல இல்லைன்னு நான் நம்புறேன். ஏன்னா முகாந்திரம் இல்லாமல் அவ்வளோ தூரம் போக முடியாது சார், பண்ண வாய்ப்பே கிடையாது. நீங்க ஒரு நல்ல கண்ணுவா இருந்தா ஏன் சார் வராங்க? நீங்க ஒரு பிடிஆர் இருந்தா பிடிஆர் வீட்டுக்கு ஏன் இடி போச்சு பாத்தீங்களா? நீங்க அவர் அமைச்சர் தானே, பிடிஆர் வீட்டுக்கு போச்சா? மனோ தங்கராஜ் வீட்டுக்கு போச்சா? ஏன் போல? உங்களை உங்களை தேடி ஏன் வராங்க? நீங்க அவ்வளவு ஒருவேளை உங்களால திமுக பயங்கரமா வின் பண்ணுது கொங்கு மண்டலத்தில் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. முத்துசாமி இருக்காருங்க, விளக்கல் சாமிநாதன் இருக்கிறாரு, அவங்களாம் நல்லா தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உங்களை நோக்கி வராங்க? அப்படிலாம் கிடையாது. அப்போ அமைச்சர் பதவியிலிருந்து முதல்ல அவர் இறக்கணும். இதுதான் வந்து தார்மீகமான ஒரு விஷயம் சார். எப்படி சார் ஒரு ஒரு அவர் ஒருத்தர் மேலே இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க, எப்படி சார் அமைச்சர் நீடிக்கிறார்? அவர் அவர் அமைச்சர் வேலையை பார்ப்பாரா? அவரோட வேலை என்ன தெரியுமா? டெய்லி இடி ஆஃபீஸ் போகணும், நீதிமன்றம் போகணும், அவங்களெல்லாம் பார்க்கணும், அந்த வேலையை முடிச்சு தான் அவர் மக்கள் பணிக்கே வரணும். நான் உங்களுக்கு ஓட்டு போட்டு அமைச்சராக தேர்வு பண்ணியிருக்கிறேன், எனக்கு முழு நேர ஊழியராக இருப்பீங்களா? உங்கள் பிரச்சனையை பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? உங்கள் பிரச்சனையை பார்க்கணுமா? போயிருங்க. நீங்கள் அமைச்சர் பதவி விலகி உங்கள் பிரச்சனையை முடிச்சுட்டு அப்புறமா வாங்க. நான் அமைச்சர் இருக்க வேணாம்னு சொல்லவே இல்லை. அது சிஎம்மோட தனிப்பட்ட விருப்ப உரிமைகளுக்கு உட்பட்டது தான். இருங்க. என் வேலையை எப்போ பார்ப்பீங்க? எனக்கு யார் கஞ்சி ஊத்துறது? எனக்கு யார் சோறு போடுறது? அப்போது இந்த விவகாரங்கள்லாம் முதலமைச்சர் கவனத்தில் கொண்டிருந்தாங்கன்னா உண்மையிலேயே இவ்வளவு பெரிய பிரச்சனையாக பூதாகரம் மாறி இருக்காது. இதில் திமுக ஒரு செட்பேக் தான், இடியால திமுக ஒரு செட்பேக் தான். இதை மக்கள் மன்றத்தில் கொண்டு போகும்போது இது பழிவாங்க நடவடிக்கை அப்படிலாம் பேசுனீங்கன்னா எடுபடவே எடுபடாது.
சார், இதுலேயே வந்து ஒரு விஷயத்தை ஆட் பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் சொன்னீங்க அறுபதாயிரம் கோடி வந்து டாஸ்மாக்லேருந்து நம்ம இது பண்ணுறோம்னு சொல்லிட்டு, நிறைய டாஸ்மாக்கு வெளியே வந்து ஒரு போஸ்டர்ஸ் வந்து ஒட்டப்பட்டது போன மாதங்களில்.
ம்
என்னன்னா வந்து அந்த ஊழியர்களுக்கு வந்து இன்னும் வந்து அவங்களுக்கான அந்த ஊதிய உயர்வு இன்னும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அரசையும் டாஸ்மாக் இது நிர்வாகத்தையும் வந்து கொஸ்டின் பண்ணி வந்து நிறைய இடத்துல போஸ்டர்ஸ் ஒட்டப்படுது.
ம் ஆமாம்
இப்போ நீங்கள் இங்கே நம்ம டி நகரில் போனீங்கன்னா கூட அந்த ஏஜிஎஸ் தேட்டர் பக்கத்தில் ஸோ அது ஒட்டப்பட்டது.
உண்மை சார். ஆமாம்,
இவ்வளோ அதாவது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மி மற்ற தொழில்களில் இவங்களுக்கு வந்து நஷ்டங்கள் இருக்குது, நிறைய வந்து வெல்ஃபேர் ஸ்கீமுக்கு செலவு பண்ணுறாங்க. ஆனால் இது ப்ராஃபிட்டபுளான இது தானே, அங்கேயே ஏன் தொழிலாளர்களை இவங்க கவனிக்கிறது இல்லை?
நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். இந்த டாஸ்மாக் சிஸ்டமே டோட்டலாக வந்து சீழ்பிடித்து போய் ஒரு ஒரு முச்சந்திக்கு வரப்போகுது இப்போ. அந்த இடத்த கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நான் சில விஷயங்களை மட்டும் குறிப்பாக சொல்கிறேன், ரொம்ப டீப்பாக போனால் ரொம்ப லேட் ஆயிரும். சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். டாஸ்மாக்கில் இந்த பாட்டில் எடுத்து கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கு சம்பளம் எவ்வளோ தெரியுமா? அதிகபட்சம் ஒம்பதுலேருந்து பத்தாயிரம் ரூபாய்.
பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா
அவங்க நிரந்தர பணியாளர்கள், நிரந்தர பணியாளர் கிடையாது.
கிடையாது.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் முப்பத்தி மூணாயிரமாக இருந்தவங்க கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் இருபத்தி மூணாயிரம் குறைஞ்சிருக்கிறாங்க.
ம்
எங்கே போனாங்கன்னு கேட்குறீங்க? மாரடைப்பு வந்து வெளியில் இருக்கிறவங்க கத்தியால் குத்தி, போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி, குடிக்க அடிமையாகி, இப்படி சத்தம் தான் பல பேர். இவங்கனால மேலே உங்களுக்கு ஏன் அக்கறை இல்லை? ஆனால் அவனை போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ண போகிறீங்கல்ல. ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள், இது நடக்கிற சம்பவம், எங்கிட்ட ஆதாரம் இருக்குது, ஆதாரத்தோட பேசுகிறேன். இன்ஸ்பெக்ஷன் நீங்கள் போகிறீங்க, நீங்கள் தான் இன்ஸ்பெக்ஷன் ஆஃபீஸர். என்னப்பா பத்து ரூபா கூட வித்தியாமே? ஐயா இல்லைங்கய்யா, இது மாதிரி கண்டுபிடிச்சிட்டம்பா, சொல்லுப்பா. பத்து ரூபா நான் எழுதுனேன் அப்படின்னா நீ வேறு இடத்துல தூக்கி போட்டுருவோம் உன்னைய. எட்டு ரூபான்னு நான் எழுதுறேன், எனக்கு எவ்வளோ கமிஷன் கொடுப்பேன்? யார் பேசுகிறது? இன்ஸ்பெக்ஷன் ஆஃபீஸர் பேசுகிறீங்க. ஒரு டம்மி பேப்பர் சார், என்கிட்ட ஆதாரம் இருக்குது. நான் இந்த ஒரு வேளை யாராவது சண்டை கண்டை வந்தானே என்கிட்ட சொல்லுங்க, நான் ஆதாரம் தரேன். ஒரு டம்மி பேப்பர், எக்ஸ்ன்ற பர்சன் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த இந்த பிராண்டை எட்டு ரூபாய்க்கு அதிகமாக விற்றதாக சொன்னார். நான் அவருக்கு வந்து ஃபைனோட நிப்பாட்டிக்கிறேன். உங்களை வேலைலாம் மாற்ற மாட்டேன், ஃபைனோட நிப்பாட்டிக்கிறேன். ஃபைன் போட்டுருக்கிறேன், இந்த கையெழுத்து போட்டு கொடுப்பா, முடிஞ்சு போச்சு. உங்களுக்கான தொகையை நான் கொடுத்துருவேன். இங்கே ஆரம்பிக்குது சார் ஊழல். இங்கே ஆரம்பிக்கிற ஊழல் படி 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 படிப்படியே எண்டு டெட் எண்டு வரைக்கும் போகுது. அதில் ஒரு ஊழியர் சார், இந்த டாஸ்மாக் கடையில் சரக்கு எடுத்து கொடுக்குற ஊழியர், அவர் சந்திக்கிற நெருக்கடி உங்களுக்கு என்ன தெரியுமா? எனக்கு அந்த ஊழியராக அந்த மாதிரி முதல்ல ஒரு தொழில் இருக்கக்கூடாது, அது மாறணுங்கிறதான் என் ஆசை. அவர் இரவு நேரத்தில் பன்னெண்டு பத்து மணிக்கு தான் கடையை சாத்துறாங்க. அந்த பத்து மணி அந்த ஒம்பது முக்காலேருந்து பத்து மணிக்குள்ளே செத்துருவான் அவன், நொறுங்கிடுவான். அதன் பிறகு கணக்கு எழுதணும், எந்த பிராண்டு எவ்வளோ ரூபாய்க்கு விற்றுருக்கு, எவ்வளோ காசாக இருக்குது, என்னது கணக்கு எழுதணும். பன்னெண்டு மணி ஆகும். பன்னெண்டு மணிக்கு அங்கேருந்து கிளம்புறவன் என்ன பண்ணுவான்னா, பல பேர் சென்னையில் வேலை செய்கிறான், நான் கேள்விப்பட்டேன். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அங்கே படுத்துக்கிறான். செல்ஃபோனு பொருள் மிச்சமான பொருளை அங்கே வச்சுட்டு கடைக்குள்ளேயே வச்சுட்டு கோயம்பேடில் பஸ் ஸ்டாண்டில் படுத்துட்டு அங்கே இருக்கிற பொது கழிப்பறையை பயன்படுத்திக்கிட்டு அங்கேயே வந்து தூங்கிட்டு அங்கேயே குளிச்சுப்புட்டு காலை திருப்பி இங்கே வரான். இதான் சார் ரெகுலர் லைஃபாக இருக்குது.
அவன் ஏன் பாட்டில் பத்து ரூபா வாங்குறான் தெரியுமா? அவனுக்கு காசு நீ கொடுக்க மாட்டேங்கிற, ஆனால் பத்து ரூபா வாங்குறான். நீ உண்மையிலேயே இந்த விஷயங்களெல்லாம் நீ நெறிப்படுத்தணும்னு நினச்சிருந்தவனா இருந்த அப்படின்னா இதை சிஸ்டமைஸ்டாக நீ மாற்றிருப்ப. அடிப்படை ஊதியம் பதினஞ்சாயிரம் கொடுக்கணும் சார். நீங்கள் உண்மையை மனசாட்சியோட சொல்லுங்க, பத்தாயிரத்தை வச்சுக்கிட்டு சென்னையில் உங்களால் வாழ்ந்துட முடியுமா சார்? எப்படி சார் ஒருத்தர் வாழ்க்கையை வாழ முடியும்? ஊருக்கு மனம் அனுப்பிட்டு இங்கேயும் வாடகை கொடுத்துட்டு சோறு தின்னுட்டு எப்படி சார் வாழ முடியும்? முடியாது. அப்போ ஊழியர்களுக்கான பிரச்சனை இருக்குது. ஊழியர்களை நிரந்தரப்படுத்த மாட்டேங்கிறீங்க. ஆனால் இவ்வளோ பணம் வருது. நீங்கள் கேட்டிங்களா எங்கே அந்த பணம் போகுதுன்னு? வெல்ஃபேர் ஸ்கீம்ஸு மற்ற தடவை எங்கேருந்து காசு இருக்குது? இங்கேருந்து எடுத்தாகணும், வேற வழி இல்லை. தாலியை அறுத்து அடமானம் வச்சு தான் சோறு திங்கிறோம் நம்ம. வேற வழி இல்லாத அளவுக்கு கொண்டு போய் வச்சு வச்சு இப்போ நீங்கள் அப்புறம் வேற பதில் என்ன? அப்போ அந்த காசு எங்கே போகுது? நம்ம நாம இந்த மாதிரி சொல்கிறோம், அப்போ நீங்கள் சொல்லுங்க காசு எங்கே போகுது? கேட்குறது நியாயமான கேள்வி. அந்த காசு எங்கே போகுது? அப்போ அப்போது இவங்களுடைய பணி நிரந்தரம் இல்லை. இன்னும் இதுக்குள்ள நடக்கிற ஊழல் ரொம்ப அதிகம். அதெல்லாம் ஒவ்வொரு சொல்லிட்டே வரணும்னா ரொம்ப நேரம் ஆகும். அவ்வளோ ஒரு ரெண்டு மணி நேரம் பேசலாம் சார் அதை பற்றி, அவ்வளோ இருக்குது. அப்போ இந்த ஊழியர்களுடைய பிரச்சனையையும் டாஸ்மாக் பிரச்சனையும் கருத்தில் எடுத்துக்காதன் விளைவு தான் இன்னைக்கு இடி வந்திருக்குது. இடி வரும்போது ஒரு சிஐடியு சங்க தலைவர் மற்ற நிறுவன தலைவர்கள்லாம் இடி எதிர்த்து அறிக்கை கொடுக்கல, பொய் பேசுறீங்களேன்னு அது அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஆதாரம் காட்டுறேன், பொய் பேச அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? கிரவுண்டில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
சார், இதுலயே வந்து என்னன்னா, இந்த ஒரு பெரு இந்த பிரச்சனை ஆக்சுவலாக ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கும்போது இதை பற்றி எந்த ஊடகமும் பேசாமல் ஒரு பக்கம் seeman அவர்களை பற்றி டிபேட் பண்ணுறது, இல்லை விஜய் பற்றி டிபேட் பண்ணுறது, இந்த மாதிரியே வந்து ஒரு ஒரு ஊடகங்களும் வந்து இதை வந்து பெருசாக கண்டுக்காம மடைமாற்றி விட்டுடுறாங்களோ அப்படின்னு பேசப்படுது. இதை தாண்டி அண்ணாமலை அவர்கள் வந்து திமுக வந்து இந்த ஊழல் பண்ணுது அந்த ஊழல் பண்ணுதுன்னு பேசுகிற ஒருத்தர், இப்போ அவருமே வந்து இந்த ரூ போடலாமா இந்த மாதிரி விஷயங்களை பேசி யாருமே இதை கண்டுக்கவே இல்லையே சார். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த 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 விஷயம் அப்படியே ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படியே அமைங்கிருச்சு சார்.
இல்லை, அது வந்து திமுகவுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி. அவங்க வந்து அதை ரொம்ப திறமைசாலிகள். நீங்கள் ஒரு கட்சியாக வளரணும்னா திமுக மாதிரி தான் நீங்கள் வளரணும். நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறீங்கன்னா நீங்கள் திமுக தான் உதாரணமாக எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க ஒரு ரொம்ப அறிவுபூர்வமான, எப்படி மடைமாற்றணும் அல்லது எப்படி வந்து மக்கள் மத்தியில் போய் ப்ரொஜெக்ட் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் முன்கூட்டியே திட்டமிட்டு அழகாக பரிணமிக்கக்கூடிய பயணம் பண்ணக்கூடிய ஒரு திறமையான ஒரு கட்சினா அது திமுக தான். அதனால தான் அவங்க ரூ அந்த தேவநாகரி எழுத்தெல்லாம் போட மாட்டோம் அப்படிலாம் பேசுனாங்க. இதெல்லாம் வந்து பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வெட்டி விளம்பரங்களின் மூலமாக முக்கியமான பிரச்சனைகளை திசை திருப்புவதற்கான யுக்தி அப்படிங்கிறத நீங்கள் நான் மட்டும் இல்லை, காமன் மேனும் பேச ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு தெரியுது எதுக்கு இந்த பிரச்சனையை பேசுகிறாங்க, ஓ அந்த பிரச்சனையை மறைக்கிறதுக்காக, சரி சரி பேசுங்க பேசுங்க அப்படின்னு விட்டு போயிட்டாங்க.
ஊடகங்கள் சொல்லவே தேவையில்லை. இன்னைக்கு ஊடகங்கள் வந்து எப்படி ம நடுவண் அரசுல மோடிக்கு ஆதரவான ஊடகங்கள் இருக்கோ அதே போல் மாநில அரசுல தமிழ்நாட்டில் இங்கே ஆளுங்கட்சி ஆதரவு ஊடகங்கள் அதிகமாயிருச்சு. அவங்க அதை தான் பேசுவாங்க. அவங்க பேசாததுனால ஒன்றும் இந்த பிரச்சனையை வந்து மூடி மறைக்கப்படாது. ஏன்னா இது சோசியல் மீடியாக்களின் காலம், இதை மூடி மறைக்க முடியாது. கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வந்து தான் ஆகணும். இந்த பிரச்சனை நிச்சயமாக இதோட எண்டை நோக்கி நகரப்போகுது.
சார், டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் வந்து திமுகக்கு இந்த ஊழல்கள், இந்த மாதிரி குற்றங்கள்லாம் எவ்வளோ குற்றங்கள்னு சொல்ல முடியாது, இந்த மாதிரி அகி அலிகேஷன்லாம் வந்துட்டே இருக்குது. பட் இன்னொரு பக்கம் வந்து நிறைய ஊடகர் நீங்களாகட்டும் இல்லை வந்து சவுக்கு சங்கர் அவர்களாகட்டும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு டேட்டுக்கு D M K wins twenty twenty six election, இப்போ இருக்கிற கூட்டணி அப்படியே போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக தான் ஜெயிக்கும் என்ன நடந்தாலும் அப்படின்றது அது அதுதான் நடக்க போதா சார் அப்போ?
ஏன்னா கூட்டணி பலம்ன்றது ரொம்ப முக்கியம் சார். முதல்ல இன்னைக்கு சுச்சுவேஷன்ன்ற வார்த்தையை நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. ஏன் இன்னைக்கு சுச்சுவேஷன் சொல்கிறோம்னா, எதிர்கட்சியில் இருக்கிறவங்களாம் சதறி இருக்கீங்க. அதிமுக தனிச்சு நின் நிற்க முடியாது, நிற்கவும் மாட்டாங்க, நின்னாலும் ரொம்ப கஷ்டம். பாமக, நாம் தமிழர் கட்சி, விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம், bjp, இவங்கெல்லாம் ஆன்டி dmk ஃபோர்ஸஸ் தான். ஆனால் they are in separating mode, தனித்தனியாக தனித்தனியாக இருக்கிறீங்க.
கிளாட்டடாக அங்கங்கே இருக்காங்க.
அது திமுகவுக்கு பலம், திமுக கூட்டணிக்கு பலம். கரெக்டாக சொல்கிறோம், திமுக கூட்டணிக்கு பலம். நினச்சி பாருங்க, ஏன் வந்து bjp யை விட்டு விலகியும் கூட அதிமுக பக்கம் இவங்க யாருமே போகலை? சாலிடாக ஒட்ட வச்சிருக்காங்க சார். என்ன கொடுக்கணுமோ கொடுக்குறாங்க, என்ன வழங்கணுமோ வழங்குறாங்க. ஸோ கூடவே இருக்கிறாங்க. எப்படியாச்சும் எடப்பாடி பழனிசாமி எங்கேயாச்சும் அதிமுக போ bjp கூட போயிடுவதுக்காக பல வேலைகள் பார்க்குறாங்க. போயிட்டாரா நிம்மதி பெருமூச்சு அவங்களுக்கு. கள்ள கூட்டணின்னு மறைமுகமாக சொல்லிக்கிட்டு இருந்தோம், அதோ வச்சுட்டாங்கப்பா டைரக்ட் கூட்டணின்னு சொல்லி பிரச்சாரத்தை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஏன் அதை சொல்கிறோம்னா, அலையன்ஸ் இங்கே ஃபார்ம் ஆகாதனால சொல்கிறோம். ஒருவேளை அதிமுக தவெக ஃபார்ம் பண்ணுறாங்க, அதிமுக தவெக பாமக தேமுதிகலாம் ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அது ஒரு அது ஒரு முக்கியமான ஃபோர்ஸாக மாற வாய்ப்பு உண்டு
டி ஒரு twenty two thousand six election மாதிரி ஆறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல
வாய்ப்பு உண்டு வாய்ப்பு உண்டு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அவங்க அறுவடை பண்ண வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இருக்கிற சோஷியல் மோடை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
சார்? அதிமுகவில் என்னதான் நடக்குது அப்படின்னு அந்த டைட்டிலே வைக்கலாம் சார். அதிமுகவில் என்ன நடக்குது, தலைவர்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்றது நமக்கு வந்து என்னன்னா, அந்த கட்சியில் தலைமை பொறுக்கு பொறுப்புக்கு என்னைக்கு இபிஎஸ் அவர்கள் வந்தாரோ அன்னிலேருந்து அந்த முக்கியமான சீனியர்ஸ்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கு அப்படின்னு பேசப்பட்டுட்டே இருந்தது சார். இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களுக்கும் இவருக்குமான அந்த பிரச்சனை வந்து இவரே வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறார், அவர்கிட்ட போய் கேளுங்க, என்கிட்ட ஏன் கேட்குறீங்க, அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்றாரு. அவர் மேடையில் பேசும்போது வந்து ஒரு மாதிரி ஒற்று ஒரு ஒரு ஒற்றுமையே இல்லாமல் இருக்காங்களே சார். இன்னைக்கு நம்ம வந்து பேசிகிட்டு இருக்க நேரத்தில் தமிழகத்தோட எதிர்கட்சி எதிர்கட்சி நிறைய பேர் கிளைம் பண்ணிக்கிறாங்க, உண்மையான எதிர்கட்சி அதிமுக தான். ஆனால் அவங்க இப்படி செதறி கிடைக்கிறதுனால தான் திமுகவை எதிர்க்க முடியல சார்.
அதிமுக வந்து சிதறிலாம் இல்லை.
ஆனால் வந்து அதிமுகவுக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லா கட்சிக்குள்ளேயும் பிரச்சனைகள் இருக்கும். திமுகவில் பிரச்சனை இருக்குது, நேருக்கும் அன்பிலுக்கும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போது திமுகவுடைய மாணவர் தலைவராக செயலாளராக யாரை போட்டிருக்காங்க? மரியாதைக்குரிய அண்ணன் ராஜீவ்காந்தியை போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அந்த இடத்துல யார் இருந்தாங்க? சிட்டிங் எம்எல்ஏ சிவிஎம்பி எழிலரசன் இருந்தார்.
இருந்தார், எழிலரசன் இருந்தார்.
இப்போ எழிலரசனுக்கும் ராஜீவ்காந்தி பிரச்சனை போட்டுருக்குப்பா, அவரை கொள்கை பரப்பு செயலாளராக மாற்றிட்டாங்க, அவரை வந்து செயலாளராக மாற்றிட்டாங்க.
ம்.
ஒரு கட்சியில் செயலாளருங்கிற பதவி தான் உச்சபட்சமான பதவி. அவங்க திமுகவில் பைலா படி மாணவனே தலைவராக தான் இருந்தார் அவர்.
ஹையஸ்ட் போஸ்ட். ம்.
அப்படி ஒரு போஸ்ட் பெருசாக கிடையாது திமுகவில். ஆனால் அதை அதையும் தாண்டி செயலராக மாற்றிட்டாங்க. அப்போ மாணவர் தலைவராக நீங்கள் இவரை போடணும்ல, சிவி எழிலரசனை போடல, எழிலரசனை போடல, அவரை கொள்கை பொறுப்பு செயலராக மாற்றிட்டாங்க. அது ஒரு பெரிய போஸ்ட்டு கிடையாது, அவங்க மாற்றிட்டாங்க. சண்டை போட்டுருக்குப்பா, என்னவோ பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம ரொம்ப டீப்பாக டிஸ்கஷன் பண்ண மாட்டோம். அதை பற்றி பேசுவோம் இல்லையா? அதே மாதிரி இதை பற்றி மேம்போக்காக சொல்கிறேன், சில விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன். எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அது என்ன அப்படின்னா, bjp யோட கூட்டணி வைக்கக்கூடாது.
ம்.
சுற்றி இருக்கிற சூழல்கள், மற்ற சமூக அமைப்புகள், பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன், இதெல்லாம் வந்து திமுக வீழ்த்தணும் அப்படின்னா bjp தேவைன்னு சொல்லுது. எனக்கு bjp யை வீழ்த்திட்டு bjp யை சேர்த்துக்கிட்டு திமுக வீழ்த்துறதை விட bjp யை சேர்க்காம என் கட்சியை காப்பாற்றி ஸ்ட்ராங் பண்ணி திமுக வீழ்த்திக்கிறேன் அப்படின்றது தான் எடப்பாடி பழனிசாமியோட stand. This is right only. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது வந்து செங்கோட்டையன் ஐயாவுக்கும் அவருக்கும் சில நடுகள் இருக்கலாம், சில விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் Sengottaiyan is senior most politician.
M G R காலத்தால்.
M G R காலத்துலேருந்து அம்மையார் ஜெயலலிதா காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிறாரு. இப்போ அவரை போன்ற நபர்கள் ஒரு பலவீனம் அடைஞ்சிடக்கூடாத ஒரு இயக்கம் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா, இது போன்ற நீங்கள் அப்பா அவர்கிட்ட போய் மீட் பண்ணுறது, அப்புறம் கலந்துக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் பண்ணுறதுன்றது வந்து உண்மையிலேயே உள்ளபடியே அவருக்கே அது வந்து நல்ல ஒரு விஷயம் கிடையாது. அதிமுக இதனால் பலவீனப்பட்டுருமானா கிடையாது. செங்கோட்டையனுங்கிற தனி நபரை சார்ந்து கட்சி கிடையாது. ஆனால் செங்கோட்டையனை வச்சு பாஜக ஒரு திட்டத்தை தீட்டுகிறதோன்ற ஒரு சந்தேகத்தை இது போன்ற செயல்பாடுகள் நமக்கு உருவாக்குகிறது. அதை மறுக்க முடியாது. வெளிப்படையாக நான் சொல்கிறேன், மறுக்க முடியாது. இதுல என்ன தெரிஞ்சுக்கலாம், எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவையும் தன்மையப்படுத்துவதற்கு பாஜக தவம் கிடக்கிறது. எப்படி பாஜக தான் தவம் கிடக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதிமுக இல்லாமல் உங்களுக்கு நாலு எம்எல்ஏ கிடையாது சார், வந்திருக்க முடியாது. அதான் எக்ஸாக்டாக உண்மை, ரியல் ஃபேக்ட் அதுதான். அப்போ நீங்கள் அதை நோக்கி நகர்றீங்க. அதிமுகவை கூறு போடுவதற்கு bjp முயல்கிறது, அதனுடைய ஒரு பகுதி தான் இதை நான் பார்க்குறேன். இப்போ செங்கோட்டையனுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகள் இருப்பதை போல தெரியல.
கட்சி ரீதியாக கூட்டணி ரீதியாக சில விஷயங்களை பண்ணணும்னு முயற்சி பண்ணுறாங்க. அல்லது அவர் தொகுதியில் இடைத்தேர்தல் வந்துச்சு, அது பங்கெடுக்கலை, ஏன் பங்கெடுக்கல ஒரு மனக்கசப்பு இருந்திருக்கலாம் சார். பட் இவ்வளவுலாம் பெருசாக காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை சார். நினச்சி பாருங்கள், அதிமுகவிலேயே ஓபிஎஸ் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் கட்சி bjp ஆஃபீஸில் இருந்திருக்கும் சார்.
எப்படி சார் அப்படி சொல்றீங்க?
டிடிவி இருந்திருந்தாருன்னா என்ன சார், ஓபிஎஸ் இப்போ எங்கே சார் இருக்கிறார், என்ன சார் பேசிக்கிட்டு இருக்காரு? டிடிவி எடுத்துக்கோங்க சார், அவர் மேலே எனக்கு பெரிய மரியாதை உண்டு. ஆனால் அவர் என்ன பேசுகிறாரு? பேரறிஞர் அண்ணா இருந்திருந்தால் மும்மொழி கொள்கையை ஏற்றிருப்பார்னு பேசுகிறார். எப்படி சார் உங்களால் பேச முடியுது? எப்படி முடியுது? அண்ணா யாரு சார்? உங்கள் தலைவரா? தமிழ்நாட்டுக்கு தலைவர் சார் அண்ணா. அண்ணா இருந்திருந்தாருன்னா இருமொழி கொள்கையை தூக்கி போட்டிருப்பாருன்னு பேசுறீங்களே, இதை நம்ம கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. அப்போ ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களாம் இன்னைக்கு வந்து bjp யினுடைய அவங்கள விட bjp க்கு ஆதரவாக பேசக்கூடிய அளவுக்கு மாறி போய் நிற்கிறாங்க. அப்போது இந்த மாதிரியான ஆட்கள் இன்னைக்கு அதிமுகவில் இல்லாமல் இருக்கிறதே நன்மையோ அப்படின்னு சிந்திக்க வச்சுட்டாங்க. அப்போ அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தன்மையப்படுத்தி அனைவரையும் ஒருங்கிணைச்சு இன்னைக்கு ஸ்ட்ராங் லீடராக மாறி நிற்கிறார் கட்சிக்குள்ள. நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதை உடனே அவர் ஜெயலலிதா அம்மையாரா அவர் எம்ஜிஆரா காட்டிங்கன்னா யாரும் கிடையாதுங்க, அந்த மாதிரி யாரும் இல்லை தான்.
இல்ல இல்ல அது ஃபேக்ட். அவர் எடப்பாடி பழனிசாமி.
அவர் எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன இது இருக்கணுமோ அது இருக்குது அவர்கிட்ட. அவர் யதார்த்தமாக பேசுறாரு, அவர்கிட்ட நடிப்பு எதுவும் இல்லை, வெளிப்படையாக வெள்ளந்தியா எல்லாத்தையும் சொல்றாரு. இப்போ என்ன விஷயம்னா, அந்த கட்சிக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கு, அந்த கட்டமைப்பு bjp க்கு இல்லை. இப்போ bjp வெளிலேருந்து பார்க்கும்போது அதிமுகவை தன்மையப்படுத்தணும் நமக்கு நன்மைன்னு நினைக்குது. அதற்கு பல பேரை பயன்படுத்துவதாக தகவல் வருகிறது. அதில் ஒரு நபராக மரியாதைக்குரிய செங்கோட்டையன் சென்றுவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் பல பேருடைய எண்ணம். நான் ஓப்பனாக சொல்கிறேன், என்னோட எண்ணமும் அதுதான். ஏன்னா எந்த ஒரு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா bjp கூட்டணி வச்ச கட்சிகள் எல்லாரையுமே செங்கல் செங்கலாக உருவி இருக்கிறாங்க.
ம் ம்
bjp இதை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி எங்கே போச்சு சிவசேனா? இன்றைக்கி எங்கே போச்சு மற்ற இடங்களில் இருக்கிற கட்சிகள் எங்கே போச்சு பாருங்கள். பட்நாயக், விஜய் பட்நாயக்கோட கட்சி என்னாச்சு இன்னைக்கு? அப்புறம் இவர் நிதிஷ்குமாரோட கட்சி என்னாச்சு?
ம்
அப்போது தன்னோடு கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகளை எல்லாம் கபலீகரம் செய்யக்கூடிய ஆக்டோபஸ் கரங்களை bjp கொண்டிருக்கும் போது அதிலிருந்து விலகி இருப்பது தான் அதிமுகவுக்கு நல்லதுன்னு எடுத்த முடிவு என்பது எடப்பாடி பழனிசாமியின் சரியான முடிவு. அந்த முடிவை எடுத்ததனால்தான் எடப்பாடி பழனிசாமியை சுற்றி இவ்வளவு நெருக்கடிகளும் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நெருக்கடிகளை அவர் தாண்டி வருவார், அதை தாண்டி அவர் வர வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
சார், அதிமுக அப்படின்னாலே வந்து ஸ்ட்ராங் லீடர்ஸ் நீங்க சொன்ன மாதிரி. இப்போ நாளைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒருவேளை திமுகக்கே போறாரு, எனக்கு தெரிஞ்சு bjp போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஒருவேளை திமுகக்கே போனாருன்னா கொங்கு மண்டலத்துல ஏற்கனவே கொஞ்சம் திமுக கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிட்டு வர மாதிரி தான் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஏற்கனவே ஒரு நேர்காணல சந் செந்தில் பாலாஜி அவர்கள் அங்க ஒரு கிரவுண்ட் ஒர்க் பண்ணிருக்காரு, முத்துசாமி அவர்கள் இருக்காரு, வெள்ளக்கோயில் சாமிநாதன் இருக்காரு. இப்போ இவருமே அங்க போயிட்டா ஒரு மாதிரி அவரோட மண்டலத்திலேயே அவருக்கு மிகப்பெரிய நெருக்கடி தரப்படும் அப்படின்னு.
இல்லை இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் திமுகலாம் போக மாட்டார் சார். அவர் அடிப்படையில் ஒரு அதிமுக விசுவாசி. அவர் நாற்பது வருஷமாக ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகிறவங்க எப்படி காலையில் போயிட்டு சாயங்காலம் வருவாங்களோ அந்த மாதிரி சட்டமன்றத்துக்கு போயிட்டு வரக்கூடிய ஆள். அவர் வந்து அதிமுக வீட்டில் ஒரு நாளும் போக மாட்டார். அவர் ஒரு அதிமுக விசுவாசி. அவர் ரத்தத்திலேயே எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இருக்கிறாங்கன்றதான் அவர் பல இடங்களில் பேசுறது சொன்னது. அப்படி மாற மாட்டார். அப்படி மாறினா அவருடைய ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, அது ஆகாது.
ம்.
அவருக்கு தெரியும். கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி பார்ப்பார். அவருடைய கோரிக்கை என்னங்கிறது தெரியல சார். இன்னும் ஒரு கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, அவர் கோரிக்கை என்னங்கிறது தெரியாது, நிறைவேற்றாமல் இருக்கிறாருங்கிறது தெரியாது. அதுக்குள்ள ஒரு திமுக வந்துடுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரமாட்டார். ஆனால் நான் ஏன் bjp ஒப்பிட்டு பேசுகிறேன்னா, bjp க்கு தான் அதிமுகவை பிளவுபடுத்த வேண்டிய தேவை இருக்குன்ற. அதிமுக தேவை கிடையாது, தி திமுக தேவை கிடையாது. ஆனால் bjp க்கு தேவை இருக்குது. ஸோ bjp யினுடைய ஒரு டூலாக ஐயா செங்கோட்டையன் மாறி விடுவாரோ அப்படிங்கிற எண்ணம் இருக்குதே தவிர திமுகவின் டூலாக அவர் மாற மாட்டார். திமுக தேவையும் கிடையாது. இன்னொன்று, திமுக பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் எதிர்கட்சின்னு சொல்லணும் அவங்க. ஆனால் அவங்களுக்கு bjp சொன்னால் ஈஸியாக இருக்குது. சித்தாந்த எதிரி, மேலே ஆள்றது மோடி, நம்ம எதிர்ப்போம் வாங்கன்றாரு. அது அவங்களுக்கே பேக் ஃபயராக மாறி முடியும், இருமுனை கத்தியாக மாறி முடியும் அது. அதனால் இவர் திமுகலாம் போய் சேர மாட்டார், அந்த பகுதியிலலாம் வலிமையாடலாம் செய்ய மாட்டார். அவர் அதிமுகவில் தொடர்வதும் எடப்பாடியோடு இணக்கமாக பயணிப்பதும் தான் செங்கோட்டையனுக்கும் நல்லது, அதிமுக என்ற இயக்கத்துக்கும் நல்லது.
ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்கீங்க. மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் சார். நன்றி சார்.